எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம்லேருந்து எடுத்த vlog தான். காலையில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்லை. பெரியப்பா வந்து ஊருக்கு கிளம்பிட்டார். ஈவினிங்கே பார்த்திங்கன்னா சட்டையெல்லாம் போட்டு ரெடியாக இருந்தார். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு பையனுக்கு கிளம்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மூஞ்செல்லாம் டல்லாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெரியப்பா கிளம்புனாரு. நாளைக்கு வந்து ஃப்ரைடே, கொஞ்சம் ஊரில் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் வந்து குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு பூ வந்து அம்மா வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க ஊர்லேருந்து. இது வந்து 7 டேஸ் செடி, வீட்டில் வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்து ஒரு சில பூ வந்து டப்பாவில் போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பூவோட சைட்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வாடுனாப்பில் இருக்கும். ஏன்னா இப்போ ஆர்ஓவில் வந்து வேஸ்ட் ஆகிற தண்ணியை வந்து அந்த செடிக்கு வந்து தெரியாமல் ஊற்றிக்கிட்டு இருந்தோம். அதனால் வந்து பூ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கும் அந்த வேஸ்ட்டு தண்ணியை வந்து அதுக்கு ஊற்றுனதுனால. பால் வந்து காலையில் வாங்கின பால் வந்து வெளியே தான் வச்சுருப்பேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க மாட்டேன். அந்த பாலையும் வந்து ஒரு தடவை வந்து ஈவினிங் காய்ச்சி வச்சுருவேன். அதில் இருக்க பாலாடையை வந்து தனியாக வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு பாலையை வந்து காய்ச்சி வச்சுட்டேன். பாலாடை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா பாலாடை சுத்தமாக வராது. லைட்டாக ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் பாலாடை எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியான பாலாடையாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. மதியம்லாம் இப்போ சாப்பிடவே முடியறதில்ல. அது வந்து ரசம் விட்டு சாப்பிடவே முடியல. தயிர் இருந்தால் போதும் அந்த மாதிரி தான் இருக்குது. சாப்பாடு கொஞ்சம் நிறையவே மீதமாயிருந்துச்சு. அதனால் காலையில் வந்து கரைச்சி குடிச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது எல்லாத்தையுமே வந்து சிங்கில் போட்டு எல்லாமே வந்து கழுவிக்கிட்டு இருந்தேன். பிளேட்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து ஈஸியாக வந்து கழுவி முடிச்சிட்டேன். பையன் வந்து தூங்கிட்டு தான் இருந்தான், எந்திரிக்கலை இன்னும். ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு தீபாலாம் போட்டேன். ஈவினிங் வந்து செய்யறதுக்கு வந்து இட்லி மாவு வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே வந்து ஈவினிங் டைம் எடுத்து வச்சுப்பேன். ஒரு 8 மணிக்கு செய்யறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் வந்து ஒரு 4 டைமாவது டெய்லி வந்து டீ குடிச்சிருவேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அவ்வளோக்கா வந்து டீ வைக்கிறதில்ல. மோஸ்ட்லி காஃபி தான் வைக்கிறது. அதுவும் பிளாக் காஃபி தான் வைக்கிறது. காலையில் எந்திரிச்சதும் ஒரு தடவை காஃபி குடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் என்ன தான் ஆனாலும் வந்து காஃபி குடிச்சிடுறது. காஃபி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பையனும் கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனையும் வந்து எழுப்பி மூஞ்சியெல்லாம் கழுவ வச்சுட்டு அவனுக்கு வந்து பவுடரெல்லாம் போட்டு சாமி கும்பிட வச்சு திண்ணீரெல்லாம் பூசி விட்டுட்டேன். பால் குடிச்சிட்டு அவனும் வந்து சமத்தாக விளையாண்டுட்டு இருந்தான். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நைட்டு வந்து ஒர்க் இருக்குது, சாப்பிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நீங்கள் வரதுக்குள்ளே நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து தம்பிக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சப்பாத்தியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன்.
தேங்காய் சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துட்டு அதே அடுப்பில் வந்து தோசைக்கல்லையும் வச்சுட்டேன். அப்படியே வந்து நம்ம போட்டு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சப்பாத்தி தான் போடுறேன்னு தெரிஞ்ச உடனே வந்து தூக்க சொல்லி ஒரே ரகளை பண்ணிக்கிட்டு இருந்தான். முடிஞ்ச வரைக்கும் வந்து அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். வேறு பக்கம் வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அவனை விளையாடுறதுக்கு. இருந்தாலும் வந்து எடுக்க சொல்லி ரகளை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனையும் வந்து எடுத்து வச்சுட்டு தான் வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அடுப்பு பக்கத்தில் நிற்கும் போதே எல்லாம் வந்து வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே குளித்த மாதிரியே ஆயிடுச்சு. எப்படா வந்து சப்பாத்தி போட்டு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து போட்டு முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் அடியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துருப்பேன். ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்ததும் 3 பேருமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அவனை வந்து சப்பாத்தி வந்து அவனாக சாப்பிட்டு இருந்தான்.
இந்ததான் ஊத்துதி, அதனால தான்.
நாங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு அவனை வந்து சப்பாத்தி வந்து 2 வாய் வந்து சாப்பிட்டு இருந்தான். அப்படியே வந்து எங்களுக்கும் போட்டு கீழேயும் மேலேயும் போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஒரு வழியாக அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். எத்தனை மணிக்கு ஒர்க் முடியும், எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இட்லி வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு போயிருங்க, என்னால் தனியாலாம் ஊட்ட முடியாது அப்படின்னு சொன்னேன். சரி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் இட்லியும் பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு எடுத்துகிட்டு போனேன். நான் வந்து சாப்பிட ஊட்டுறேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே ஒரே ஓட்டமாக ஓடிட்டான்.
இதா.
அப்புறம் இழுத்து பிடிச்சி ஊட்டினேன். கொஞ்ச நேரம் வந்து பக்கத்து வீட்டில் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாக் காஃபி வச்சு குடிச்சிட்டு வந்து தூங்க போயிட்டோம். பார்த்திங்கன்னா வீட்டையே வந்து ரெண்டாக்கி வச்சுருந்தான். இதுக்கு மேலே வந்து வேலை செய்ய முடியாது, போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் இழுத்துட்டு போய் தூங்குறதுக்கு போனேன். அங்கேயும் வந்து விளையாண்டுட்டு தான் இருந்தான். எப்பயுமே பார்த்திங்கன்னா ஹாலில் தான் தூங்குவோம். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் தூங்குவோன்னு சொல்லிட்டு 2 பேரும் கட்டிலுக்கு தான் போனோம். லைட்டாக ஃபீட் பண்ணிவிட்டு அவனையும் வந்து தூங்க வச்சுட்டு நானும் வந்து தூங்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 மணிக்கு மேலே தான் வந்தார். அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.